ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், சரத் ரிது, கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. பஞ்சமி திதி பன்னெண்டு நாழிகை பதினெட்டு வினாடி வியாபித்திருக்கிறது. அதாவது காலை பதினோரு மணி பரியந்தம் மாத்திரமே பஞ்சமி இருப்பதால் இன்றைய தினம் ஸ்ராத்த தினமாக ஷஷ்டியே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஷஷ்டி விரதமும் இன்றைய தினமே அனுஷ்டிக்கத்தக்கது. பிறகு திருவோண நட்சத்திரம், அதாவது சிரவண நட்சத்திரமானது இருபத்தாறு நாழிகை பதினேழு வினாடிக்கு வியாபித்திருப்பதால் சிரவண விரதமும் இன்றைய தினமே அனுஷ்டிக்கத்தக்கது. துருவ யோகமானது பதினோரு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடியும், பாலவகரணம் பன்னெண்டு நாழிகை பதினெட்டு வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது முப்பத்தி ஐந்து நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. சிரவண விரதமும் ஷஷ்டி விரதமும் இன்றைய தினம் அனுஷ்டிக்கத்தக்கது. சந்திரனானவர் கும்ப ராசியில் பிரவேசிக்கிறார் ஐம்பத்தி ஐந்து வினாடிக்கு, அதாவது இரவு ஒரு மணிக்கு மேல் கும்பத்திற்கு பிரவேசிக்கிறார் சந்திரன். வணக்கம்.